அனைவரும் சொந்தத்துக்கு வணக்கம். இந்த அங்க பாருங்க, அந்த இடத்துல ஒரு வண்டி நிக்குது பாத்தீங்களா? மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழை பெஞ்சிட்டு அங்கிருந்து ஓடி வந்தேன். ஒருத்தன் அந்த பக்கத்துல நின்று ஃப்ரண்ட் வீல் காத்து பிடிங்கி விட்டுட்டு இருந்தான். நான் ஏன்னா அப்படின்னு கேட்டேன். டேய் ஓத்தா போடா, உன் வேலையை பார்த்து போடா அப்படின்னா. நான் அந்த வந்துட்டேன். என்ன கொஞ்சம் தூரம் நம்ம வண்டி ஆப்போசிட்ல தான் நிக்குது. உடனே நம்ம வண்டி வீல வந்து சுத்தி சுத்தி பார்த்தேன். ஏன்னா ரோட்ல நிப்பாட்டி விட்டுறதுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி காத்து கிட்ட பிடிங்க விடுறாங்கன்னு பார்த்து நம்ம வண்டியில பார்த்தா நம்ம வண்டியில காத்து இல்லை. அதுக்கப்புறம் பாக்குறா வண்டியில வந்து ஹென்கேஜ் போட்டிருக்கு, மகாராஷ்டிரா போட்டிருக்குது. ஓ சரிதான், தலைவர் வந்து இதுதான் காத்த பிடிங்கி விடுறாரா அப்படின்னு நினைச்சிட்டேன். ஏங்க அவனே பாவம், குடும்பத்துல வந்து கஷ்டப்பட்டு ஏதோ வறுமையினாலதான் வெளியே வந்து வண்டி ஓட்டி அவன் பொழைக்க வேண்டிய சூழ்நிலையா போச்சு. அவன்கிட்ட போய் அதெல்லாம் பண்ணா நியாயமா கேக்குறேன். எது பண்ணா உங்களுக்கு சப்போர்ட்னு எதுனாலும் தெரியுமா அங்க போய் போடலாமே கேக்குறேன். இதே தான் அவனும் பண்ணுவான். சரி, நம்மளும் இங்க இருக்கிற எல்லாரும் தமிழரசு எல்லாருமே வெளியே பேசலாம் போறாங்க. அங்கேயும் இதே மாதிரி தானே பிரச்சனை நடக்கும். அங்கேயும் இந்த மாதிரி தானே எல்லாரும் திருப்பி திருப்பி அடிப்பாங்க, மாத்தி மாத்தி. இது ஆக மொத்தம் கடந்து கஷ்டப்படுறது மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க தான் கஷ்டப்படுறாங்க, சரிங்களா? இப்படிலாம் பண்ணா இதுல வந்து ஒருமே லாஜிக் இல்ல. தைரியமா சண்டை போடலாம்னா போய் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ பிடிக்காதவன்டா. அதாவது நம்மளோட தமிழரோட பண்பாடு, நமக்கு முன்னூட்டி வாழ்ந்தவங்க யாருமே நமக்கு துரோகம் பண்ணாலும் போறா போட்டு போறான் அப்படிங்கிற ஒரு பண்பாட்டுல உள்ளவங்க. நம்ம சோத்துல வசத்த வச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சாப்பிடுற நம்ம ஆட்கள் எல்லாருமே. அப்படி இருந்துட்டு நம்ம இப்படி பண்ண நியாயமா? நம்ம ஆட்களும் அங்க வெளியே போவாங்க, அவங்களும் இதே மாதிரி பண்ணுவாங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீங்க வெளியே போய் பாருங்க, சரிங்களா? யாராலும் சரி, கீழே ஒருத்தவங்க வெறுப்பாங்க இந்த மாதிரி அப்படி இப்படின்னு நீங்க பேசுறத விட அங்க போய் பாருங்க, உங்களுக்கு அதுதான் தெரியும் ஒருத்தவங்களோட சூழ்நிலையும் நிலைமையும், சரிங்களா? அவங்க அவங்க உழைச்சாதான் வீட்டுக்கு சோறு. அவன் இவன் இவன் எவனுமே ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? எல்லாமே ஆக மொத்தம் கடந்து கஷ்டப்பட போறதுல இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கிறவன் தான் கஷ்டப்படுறான், வேற யாருமே கஷ்டப்படல, சரிங்களா? மேல இருக்கிறவன் மேலேயே தான் இருந்துட்டு இருப்பான். பாவம் அவன் காத்த பிடிங்கிட்டான் இந்த இதுல இருந்து அவன் ஃப்ரெண்டில ஜாக்கியை போட்டு பண்ணுங்கப்பா. ஆண்டவரும் ஒரு நாள் மண்ணுக்குள்ள தான் போறாங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு நாள் மண்ணுக்குள்ள தான் போறாங்க. மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்க வாங்கப்பா. சிவா தோணுச்சு போட்டேன்.